பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வலா. அகீதத்து தௌஹீத் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா எழுதிய புத்தகத்திலிருந்து கெட்ட அகீதா, வழிகெட்ட அகீதா எப்படியெல்லாம் மக்களிடம் நுழையுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் மொத்தம் 7 காரணங்களை ஷேக் குறிப்பிடுறாங்க. அதில் 4வது காரணம் வரம்பு மீறுதல். மார்க்கத்துடைய எல்லைகளை விட்டு தாண்டி போவதை கொண்டுதான் பல நேரங்களில் மக்கள் கெட்ட அகீதாவுக்கு போய் சேர்றாங்க, விழுந்துடுறாங்க. அல் குலு ஃபித்தீன், அல் குலு என்று சொன்னா எல்லை மீறுதல். அல்லாஹு தஆலா ஒரு எல்லையை மார்க்கம் என்பதற்கு அவன் வரையறை செய்திருக்கிற அந்த அளவை விட்டு தாண்டி போறது. அப்படின்னா என்ன ஆகுது? மார்க்கத்துக்கு முரணான காரியம் செய்யறது. அல்லாஹ் ஒரு எல்லை நிர்ணயித்தானா அதற்கு அந்த எல்லையை தாண்டறது என்ன? அது முரணானது இல்லை தானே? எந்த எல்லைக்குள்ள அல்லாஹு தஆலா மார்க்கத்தை வரையறை செய்திருக்கானோ அந்த வரம்புக்குள்ள நிக்கணும். அப்ப அதுதான் மார்க்கத்தில் வரம்பு மீறுதல். இப்ப நிறைய கெட்ட அகீதா இன்னைக்கு உலகத்துல பரவி இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த எல்லை மீறுதல். கவனிங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவங்களா இருந்தும் அந்த மார்க்கத்துக்கு முரணா ஏன் அவங்க நடக்கிறாங்க அப்படின்னா, மார்க்கத்தின் பெயராலேயே என்ன செய்துட்டாங்க, வழிகட்டுட்டாங்க. அவங்க நினைக்கிறாங்க நாம மார்க்கத்தை தான் பின்பற்றுகிறோம் அப்படின்னு, அல்லது அவங்களுக்குள்ளேயே ஏதேனும் ஒரு நியாயம் உருவாகுது. அந்த நியாயம் உண்மையிலேயே மார்க்க ரீதியா பார்த்தா அநியாயமா இருக்கும். ஆனா மார்க்கத்துக்காக தான் இதை நாங்க செய்யறோம் அப்படின்னு ஒரு நியாயத்தை அவங்க உருவாக்குறாங்க இல்லையா? அது மார்க்கத்துக்கு எதிரானதாக இருந்தும் அதுல அவங்க வரம்பு மீறியதுனால தான் அது உருவாகுது. அவுலியாக்கள் மீதான நேசம், நல்லோர்கள் மீதான நேசம், அதுல மக்கள் வந்து அவங்கள அந்தஸ்தை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துற அந்தஸ்தை விட உயர்த்திடுறாங்க. நபிமார்களையும் அவுலியாக்கள் நல்லடியார்கள் அவங்களையும் வரம்பு தாண்டி புகழ்வதை கொண்டு உயர்த்திட்டாங்க. இப்போ நபிமார்களை எடுத்துக்கொண்டா ஒரு உதாரணம் சொல்லலாம். என்ன உதாரணம்? வரம்பு மீறி புகழ்வதை கொண்டு ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மார்க்கத்துல வரம்பு மீறிய குலு வந்ததுனால கிறிஸ்தவர்கள் காஃபிர்களாகவே ஆகிட்டாங்க. அவங்கள்ட்ட கெட்ட அகீதா வந்ததுக்கு காரணம் பாருங்க, மார்க்கத்தை அவங்க ஏற்றுக்கொண்டவங்களா இருந்தாங்க. யாரு? கிறிஸ்தவர்கள். அப்படின்னா யாரு இவங்க? இந்த கிறிஸ்தவர்கள் யாரு? நசாரா அப்படிங்கிற இவங்க யாருன்னு கேட்டா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம ஈமான் கொண்டவங்க. பாருங்க, ஈசாவை ஈமான் கொண்டிருந்தோம், ஏன் அவங்க முஸ்லிம்கள் இல்லை? என்ன காரணம்? ஏன் அவங்கள முஸ்லிம்கள் நம்ம இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியல? இதுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பேரை சொல்லத்தானே செய்யறாங்க அவங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம நேசிக்கவும் செய்யறாங்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம வெறுக்கிறாங்களா? யூதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம கொலை செய்யவும் தயாரா இருந்தாங்க, திட்டமிட்டாங்க. கொலை செய்ய எல்லா திட்டங்களையும் அவங்க தான் போட்டாங்க.
அவங்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய விஷயத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம ஒரு வேசி மகன்கிற அளவுக்கு யூதர்கள் நம்புறாங்க. நஊது பில்லாஹி மின் தாலிக். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜினா விபச்சாரத்தின் மூலமாகத்தான் ஈசாவை பெற்றாங்கிற அவதூறுகளை பொய்களை பரப்பியவங்க யூதர்கள். அந்த பக்கம் அப்படி பார்க்கிறோமா? இந்த பக்கம் கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை அவங்களுடைய பரிசுத்தத்தை ஏற்றுக்கொண்டவங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பரிசுத்தத்தை உண்மையில நம்பிக்கை கொண்டவங்க, ஈமான் கொண்டிருக்கிறவங்க. ஆனாலும் முஸ்லிம்கள் இல்லை, காஃபிர்கள். ஈசாவை நேசித்தாங்க, ஆனால் காஃபிர்கள். ஏன்? அவங்க வரம்பு மீறியதுதான் காரணம். ஏன் எப்படி வரம்பு மீறினாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு உயர்த்திட்டாங்க. அல்லாஹ்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அல்லாஹ்வுடைய மகன்னு நம்புறாங்க. அப்போ இது ஈசாவை அல்லாஹ் எந்த வரம்புக்குள் எந்த எல்லைக்குள் அவங்களுடைய அந்தஸ்தை வச்சிருக்கிறானோ அந்த அந்தஸ்துல இருந்து அவங்க உயர்த்தியது தான் அதுக்கு காரணம். நம்முடைய மார்க்கத்துல நாம நபிமார்களை ஈமான் கொள்றதுல அவங்கள அல்லாஹ்வுடைய அடிமை அப்து என்று நம்புவது மிக முக்கியமான ஒரு உசூல், மிக முக்கியமான ஒரு அடிப்படைகள் உள்ளது. ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுங்கிறோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. பாருங்க, அல்லாஹ்வின் அடிமையாகவும் தூதராகவும் இருக்கிறார்கள். அடிமைன்னு சொல்றதை கொண்டு இந்த குலு வரம்பு மீறுதல் வரக்கூடாதுங்கிறது அது தடை செய்யுது. அடிமைன்னு சொன்ன பிறகு அல்லாஹ் அவங்கள அல்லாஹ்வை சொல்ல முடியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரப்புன்னு சொல்ல முடியுமா? அவங்க தான் அப்தாச்சே. அப்ப அப்துன்னு நம்புறதை கொண்டு அவங்களை ரப்பாக வரம்பு மீறி புகழ்வதிலிருந்து மார்க்கம் நம்மை தடுத்துருச்சு. அடுத்து இன்னொரு பக்கம் வரம்பு மீறலுக்கு அப்படி எதிரா இன்னொன்னு இருக்குது, அலட்சியம் செய்தல். அதுதான் யூதர்கள்ட்ட வந்துச்சு. யூதர்கள் என்ன செய்தாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம அலட்சியப்படுத்திட்டாங்க, நிராகரிச்சிட்டாங்க. இது அப்படியே வரம்பு மீறலுக்கு எதிரான இன்னொரு போக்கு. இன்னொரு பக்கம் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் குஃப்ருக்கும் ஷிர்க்குக்கும் போய் விழுந்தாங்க. ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி யூதர்கள் குஃப்ருக்கும் ஷிர்க்குலும் போய் விழுந்தாங்க. இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிறது அத்தீன். அதுதான் தீனுடைய சரியான வழிகாட்டல். ஆகவேதான் பாருங்க, நாம ரசூலுல்லாவை ஈமான் கொள்ளும் போது இந்த வரம்பு மீறலிலும் போய் விழுந்துராம, அலட்சியப்படுத்துதலிலும் விழுந்துராம, நடுவுல சரியான ஒரு நிலைப்பாடுல நிக்கிறோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருன்னா அப்து, அல்லாஹ்வுடைய அடிமை. அப்படின்னா என்ன? அவர் அல்லாஹ் அல்ல, அல்லாஹ்வுடைய மகனும் அல்ல.
அல்லாஹ்வுடைய வலது அல்ல. ஈசாவை அல்லாஹ்வுடைய வலது எப்படி மகன் நம்புறாங்க இல்லையா அவங்க? நாம ஈசாவே அப்துன்னு தான் சொல்றோம். ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நேரத்திலேயே அல்லாஹ் அவங்கள பேச வச்ச நேரத்துல எப்படி பேசுனாங்க? இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமைன்னு தான் சொன்னாங்க. அவங்களும் அப்து தான், ரசூலுல்லாஹ் அப்து தான், எல்லா நபிமார்களும் அப்து தான். அப்போ இது முதல்ல வரவு மீறல் டோட்டலி தடுத்துருது. அதை அலட்சியம் கூடாது. சாதாரண மனிதரை போல ஒருத்தர் தான் அப்படின்னு நினைக்க முடியுமா ரசூலுல்லாவை? அவர் தான் ரசூல், ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல். அப்போ சாதாரண அப்துகள் போல அல்ல, நீங்களும் நானும் ஒரு அப்து தான். அந்த மாதிரி உங்களை போல என்னை போல உள்ள எல்லா மனிதர்களை போல ஒரு அப்து அல்ல. எப்படி? ஏன்னா அவர்கள் ரசூல். அப்துங்கிற சாதாரண நிலையில இருக்கும்போது உங்களை போல என்னை போல இருக்கிறதுல வஹி என்பது இல்லை. உங்களுக்கு எனக்கும் வஹி வராது, யாருக்கும் வஹி வராது. இனி வஹியை அல்லாஹ் இறக்கிய பிறகு அவங்க நபி ஆயிட்டாங்க. அப்ப அப்துங்கிறது வந்து சாதாரண அந்த அந்தஸ்துலேருந்து அவங்களுடைய நிலையை அல்லாஹ் எப்படி உயர்த்திருக்காங்கன்னா அந்த அந்தஸ்து நபிங்கிற அந்தஸ்து. அதிலும் இன்னும் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான், ரசூலுங்கிற அந்தஸ்து. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கொடுத்தது. அப்ப இந்த அடிப்படை வரம்பு மீறலுக்கும் போகாம அலட்சியப்படுத்துறதுக்கும் போகாம நடுவுல சரியான கொள்கையில நிக்கிறதுக்கு உதவுது இல்லையா? அது போலத்தான் மார்க்கத்தின் எல்லா விவகாரத்திலும் நாம் மார்க்கம் நிர்ணயித்த வரம்புக்குள்ள நிக்கணும். அந்த வரம்பை தாண்டினோம்னா வழிகட்டுருவோம். அது ஒரு பக்கம் குஃப்ரு ஷிர்க்கு கொண்டு போகலாம், அல்ல ஒரு பித்அத்துக்கு கொண்டு போகலாம். எப்படி வேணாலும் ஒருத்தருடைய நிலைமை மாறலாம். ஆக மொத்தம் மார்க்கத்துக்கு புறம்பான வழியில ஒருத்தர் கொண்டு போய் தள்ளிடும் வரம்பு மீறுதல். அதே மாதிரிதான் நபிமார்களுடைய இடத்துல அன்பியா அவுலியாக்கள், நல்லடியார்கள், சாலிஹூன் அவர்களை கொண்டு போய் வைக்கிறது. அப்ப என்ன ஆகும்? சாலிஹூன் நல்லவர்கள் எல்லாரையும் நபியுடைய அந்தஸ்து கொண்டு போய் வச்சா அப்ப அவங்க சொல்றதெல்லாம் மார்க்கங்கிற அளவுக்கு ஒருத்தர் நம்புவாரா இல்லையா? அப்போ என்ன ஆகுது? நல்லோர்கள் விஷயத்துல வரவு மீறி ஒரு பெரிய ஷேக், பெரிய இமாம் இருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு இல்ம கொடுத்துருக்காங்க, அவங்க அல்லாமாவா இருக்கலாம், மாஷா அல்லாஹ், அவங்க ஒரு முஹத்தீஸ், முஃபஸிர், ஒரு பெரிய இமாமா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா அவங்க நபி அல்ல, அவங்களுக்கு ஒன்றும் வஹீல வரல. நாம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் நபிமார்களிடமிருந்து உள்ள கல்வி, அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சரியான வழிமுறைப்படி அவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அந்த கல்வியை எடுத்துக்கொள்வோம், அந்த ஆதாரத்தை அவங்க விளக்குகிற ஃபத்வாவை எடுத்துக்கொள்வோம். ஆனா மனிதன்கிற முறையில் அவர்களிடம் ஏற்படக்கூடிய தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை நாம் புறக்கணிப்போம், தள்ளி விடுவோம்.
என்ன இருந்தாலும் எங்க இமாமுங்க, எங்க தலைவருங்க, எங்க தலைவர் சொன்னா சரியாதாங்க இருக்கும், எங்க அண்ணன் சொன்னா சரியாதாங்க இருக்கும் அப்படின்னு நினைச்சா என்ன ஆச்சு? இதான் குலு. இதுதான் தக்லீதுக்கு வழிவகுக்குது. குலு எப்படி வந்துருதுன்னு கேட்டா தக்லீது வரும்போது குலு வந்துடும். அதனாலதான் ஷேக் சாலிஹுல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த வழிகேடுகள், கெட்ட அக்கீதா, கெட்ட கொள்கைகள்லாம் மனிதர்களுக்கு மத்தியில், மக்களுக்கு மத்தியில் நுழைவதற்கான காரணங்களை வரிசைப்படுத்தும் போது ரொம்ப அழகான ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு முறையை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ் மிக அறிஞ்சவன். தக்லீதை மூணாவது காரணமா சொல்லிட்டு நான்காவது காரணமா வரமீறலை சொல்றாங்க. ஏன்னா தக்லீது வந்துச்சுன்னா, கண்மூடித்தனம் வந்துச்சுன்னா வரமீறல் வந்து ஒட்டிக்கும். ஏன்னா ஒருத்தர் கண்மூடித்தனமா ஒருத்தரை நம்ப ஆரம்பிச்சுன்னா அவனா என்ன ஆகுது? வரமீறி புகழ்வது. கிறிஸ்தவர்கள் கண்மூடித்தனமா ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேல நேசம் வச்சாங்க, உடனே அல்லாஹ்வுடைய மகனே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, வரம் மீறிட்டாங்க. அதே மாதிரி தான் நல்லடியார்கள் நிறைய பேர் மேல மக்கள் கண்மூடித்தனமான பிரியம், நேசம், மஹப்பத் வைக்க ஆரம்பிச்சு அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு அவங்கள ரொம்ப அவங்களை பற்றிய இல்லாத பொல்லாத கதைகள், புராணங்கள், கராமத்து கதைகள், அற்புத கதைகள், அப்படி இப்படி எல்லாத்தையும் அவங்க எப்படி நம்புறாங்கன்னா, அவங்க சிறந்தவங்க தானே, அவங்களுக்கு ஏன் இதெல்லாம் நடக்காம இருக்கும், நடக்கும் அப்படி நம்புறாங்க. மார்க்கத்தின் அந்த வரம்பு என்ன, மார்க்கம் இந்த விஷயத்தை என்ன சொல்லியிருக்குங்கிற இல்ம், அறிவு அவங்களுக்கு இல்லை. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் இது வந்து அவுலியாக்கள் விஷயத்துல இன்னைக்கு நிறைய கட்சிகள், அமைப்புகள், நிறைய பிரிவுகள் நம்ம மக்கள் மத்தியில வந்து இருக்கா இல்லையா? இதுல ஒரு குறிப்பிட்ட கட்சியில, ஒரு குறிப்பிட்ட அமைப்புல, ஜமாத்துல இருக்கக்கூடியவங்களுடைய பல பிரச்சனைகள்ல ஒண்ணு வரமீறல் அவங்கள்ட்ட எப்படி வருது அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய தலைவர்கள் மீது அவங்க வைத்திருக்க கண்மூடித்தனமான பிரியம். ஒரு கட்டத்துல அதுல மார்க்கத்தின் வரம்பையெல்லாம் தாண்டி அவங்க மீறி போறாங்க. கண்மூடித்தனம் வந்த பிறகு ஆதாரத்துக்குள்ள ஒரு மரியாதை இல்லை. அதே மாதிரிதான் வரமீறல் வந்துருதுன்னா ஆதாரத்தை தாண்டி போறதா வரமீறலே. ஒருத்தருக்கு தெளிவான ஆதாரம் சொல்லப்படு, கண்மூடித்தனமா போறார் அவர் அப்படின்னா அந்த ஆதாரத்தின் வரம்பு என்னவோ அந்த வரம்பை தாண்டி போறாருன்னு அர்த்தம். ஷேக் ஃபௌசான் ஹபிதஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க, தீமையை கொண்டு வருவதும் நன்மையை கொண்டு வருவதும் தீமையிலிருந்து பாதுகாப்பதும் அவர்களால் முடியும் என்று நம்புவது. என்ன, நல்லடியார்கள் விஷயத்துல அவங்களால் ஒரு நன்மையை கொண்டு வர முடியும், தீமையிலிருந்து அவங்க பாதுகாக்க முடியும் அப்படிங்கலாம். இன்னைக்கு வந்து ஷிர்க் வர்றதுக்கான காரணம், ஷிர்க் ஒரு மிகப்பெரிய வரம்பு மீறல். எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை அல்லாஹ்வுக்கு இணை வைத்தாங்களோ கிறிஸ்தவர்கள், அந்த ஷிர்க் வர்றதுக்கு ஒரு குலு வரம்பீறல் காரணமா இருந்தது இல்லையா? அது எப்படி வருது? நன்மையை கொண்டு வர முடியும் நம்புறாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விஷயத்துல, தீமை விட்டு தங்களை பாதுகாப்பார் அப்படின்னு நம்புறாங்க. அப்ப இந்த ஒரு ஷிர்க் எப்படி வந்தது? குலு.
கிறிஸ்தவர்கள் வந்து குலு. ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றா, யா அஹ்லல் கிதாப் லா தக்லு ஃபீ தீனிக்கும். சூரா அல் இம்ரான்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே உங்கள் மார்க்கத்தில் நீங்கள் வரம்பு மீறி செல்லாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த தீனவா அதை தான் பின்பற்றுங்க, நீங்க எல்லை தாண்டி போகாதீர்கள். ஏன்னா கிறிஸ்தவர்கள் அதை செய்தாங்க. லா தகூலு சலாசா, அல்லாஹ் மூன்று என்று சொல்லாதீர்கள். அப்போ ஒன்றாக அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியங்கிற நம்பிக்கையில அல்லாஹ்வை மூன்றாக தந்தை, குமாரன், மகன், பரிசுத்தாவி, ஹோலி ஸ்பிரிட் அப்படின்ட்டு நம்பி அல்லாஹ்வுடைய தௌஹீதுல வரவு மீறி அவங்க என்ன இணை வைப்புக்கான குஃப்ருக்கான வழியை உருவாக்கிக்கிட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வினால் மட்டுமே முடியும் என்ற இது போன்ற விஷயம் எது? நன்மையை கொண்டு வர்றது, தீமையிலிருந்து தடுக்கிறது, துன்பத்தை நீக்கிறது, குழந்தையை கொடுக்கிறது, இது எல்லாமே அல்லாஹ்வால் மட்டும்தானே முடியும். சாதாரண மனிதர்கள் யாராலையும் முடியாது. நபியா இருந்தாலும் நபி தான் நாடியதனால் செய்து நன்மையை கொண்டு வர முடியாது, தீமையை விட்டு தடுத்துற முடியாது. என் நபிக்கும் நன்மை ஏற்படும், தீமை ஏற்படும். அல்லாஹ் நாடினால் தவிர அவரையும் பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அப்போ இதுல நபியின் நிலையே அதுதாங்கும் போது நபியை வந்து நமக்கு செய்வார் அல்ல ஒரு அவுலியா செய்வார், வலியுல்லா செய்வார் அப்படின்னு நம்புறது என்ன? ஷிர்க். இந்த வரமீறல்லாம் வந்துரும். அல்லாஹ்வுக்கும் தங்களுக்கும் மத்தியில் நபிமார்களையும் அவுலியாக்களையும் இடைத்தரகர்களாக ஆக்கி கொள்றது, அவங்களை கொண்டு துவா கேட்கறது, அவங்கள்ட்ட துவா கேட்கறது, அவங்க தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவார்கள், அல்லாஹ்வோட கேட்டு செய்து தருவாங்கன்னு சொல்லி அவங்களிடம் தங்களுடைய தேவைகளை முறையிடுறது. அல்லாஹ் எங்களுடைய இது யா நாகூர் ஆண்டவரே எங்களுக்கு இந்த கஷ்டம், ஐயா அஜ்மீர் வழியே எங்களுக்கு இந்த கஷ்டம், எங்களை காப்பாத்துங்க, பாதுகாப்பு தேடுறது, பிரச்சனைகளை அவங்கள்ட்ட சொல்றது, இறந்து விட்டவங்கன்னு அறிந்த பிறகும் அவங்கள்ட்ட துவா கேட்கறது, உதவி கேட்கறது, இஸ்திஆனா, இஸ்திஆதா, இஸ்திகாசா, அடைக்கலம் தேடுதல், பாதுகாப்பு தேடுதல், இது எல்லாமே ஷிர்க். இந்த எல்லா குஃப்ரும் ஷிர்க்கும் அவங்களுடைய பேர்ல நேர்ச்சை செய்யறது, அவங்களுக்காக அறுத்து பலியிடுதல், இது எல்லாத்தையும் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹபிதகுல்லாஹி தஆலா வரம்பு மீறலுக்கான உதாரணங்களை குறிப்பிடுறாங்க. ஏன்னா இது மட்டும் வரம்பு மீறல் இல்லை, இது வந்து தௌஹீதுல வரக்கூடிய வரம்பு மீறல். தௌஹீதுல வரம்பு மீறல் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஷிர்க் கொண்டு போய் விட்டுரும். சுன்னாவுல வரம்பு மீறல் வந்துச்சுன்னா பிதஅத் கொண்டு போய் விட்டுரும். அப்ப சுன்னாவுல ஒருத்தர் மார்க்கத்துடைய வழிமுறையை விட்டு தாண்டி போனா பிதஅத்துகளை மார்க்கத்தின் பேரா உருவாக்குவார், வரம்பு மீறல்களை.
அப்ப அந்த மாதிரி நிறைய விஷயங்களும் இருக்குது. நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் சமுதாயத்தில் நடந்தது இதுதான். அவங்க வரம் மீறினாங்க. எதுல? நல்லடியார்கள் விஷயத்துல வரம் மீறினாங்க. வத்து, சுவாவ், யகூஸ், யஊக், நஸ்ர் அப்படிங்கிற 5 நல்லடியார்கள் அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய மக்கள் முதல்ல அவர்களுக்காக ஒரு ஞாபகார்த்துக்காக சிலையை நட்டாங்க. அந்த சமுதாயம் நட்டவங்க அது சிலை தான், அது ஒரு ஞாபகத்துக்கு அவங்கள போல நாம இருக்கணுங்கிறதுக்காக வச்சோன்னு நினைச்சாங்க. ஆனா அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை அந்த அறிவு மங்கி போச்சு. அடுத்தடுத்து மக்கள் அப்புறம் அந்த நல்லடியாரிடமே துவா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கு அறுத்து பலியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி வரம்பு மீறல் எப்படி அவங்கள்ட்ட வந்துச்சுன்னா நல்லடியார்கள் மீது இருந்த நேசம். அப்போ ஒருத்தரை நேசிக்கிறோம்னா அதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நாம. அந்த நேசம் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் இருக்கணும். அப்படின்னா என்ன ஆகும்? அல்லாஹ் தான் நமக்கான வரம்பா இருப்பான். எந்த யாரை நேசிச்சாலும் சரி அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் அந்த அளவுகள் வச்சுக்கிட்டு நேசிக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? எங்க தலைவர், எங்க ஷேக், எங்க இமாம் அல்லது எங்க நண்பன், அவனை ரொம்ப எனக்கு பிடிக்கும், அதனால அவன் சொன்னா நான் செய்தேன், அவனுக்காக செய்தேன். இது வரம்பீறுதல், மார்க்கத்தின் வரம்பை விட்டு தாண்டி போறது. அதே மாதிரி ஒருத்தர் பிதத்வாதியா இருப்பாரு, முதல்ல அவர் நல்லவராக இருந்திருப்பாரு, சுன்னாவின் அடிப்படையில் இருந்திருப்பாரு, அவர் மேல ஒரு முகபத்து நமக்கு இருக்கும். அப்புறம் அவர் பிதத்வாதி ஆயிடுவாரு, பிதத் கொள்கைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருப்பாரு, அப்போ அவரை ரொம்ப நேசிக்கிறது. இப்ப என்ன வரணும்? அல்லாஹ்வுக்கா வெறுப்பு வரணும். இன்னைக்கு அதுதான் நிறைய பார்க்குறோம். ஏன் மக்கள் தலைவர்கள் அல்லது பெரிய பெரிய அறியப்பட்ட பேச்சாளர்கள் அல்லது சில உலமாக்கள் அவங்க மீது இருக்கிற நேசத்தின் காரணமாக மார்க்கத்தில் வரம் மீறாங்க அப்படின்னா அவங்க மேல எப்பவுமே நல்ல அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயம் இருக்கணும் தான், தப்பில்லை. ஆனா கெட்டதை பார்த்த பிறகு கூட அது நல்லதாவே நினைக்கிறது. ஆதாரம் தெளிவான பிறகு கூட, ஒருத்தன் வழிகட்டுட்டான்னு தெரிஞ்ச பிறகு கூட அவனுடைய வழிகடை என்ன இருந்தாலும் நம்ம அண்ணன், என்ன இருந்தாலும் எங்க உஸ்தாது, எங்க இருந்தாலும் எங்க ஷேக்கு, எங்க ஷேக்கு தான், ஆனா அப்படி சொல்றாரு, ஆனாலும் எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும். எப்படி? இது அல்லாஹ்வுக்கு உள்ள நேசம் இல்லை, இது நம்முடைய மன இச்சைக்காக வரக்கூடிய நேசம். ஒருத்தனை பிடிச்சு போச்சுன்னா நேசிக்கிறது. இது வந்து மார்க்கத்துல ஒருத்தனை வரமீறல கொண்டு போயிடும். என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டிங்க, அவளுக்காக நான் எது வேணாலும் பண்ணுவேன், இது தப்பு. என்ன இருந்தா என் புருஷன், அவருக்காக நான் எது வேணாலும் கொடுப்பேன், உயிரே கொடுத்துருவேன். எதுக்கு உயிர் கொடுக்கணும்? உயிர் அல்லாஹ் கொடுத்தது, நீ எதுக்கு அவருக்காக உயிர் கொடுக்கணும்? தப்பு.
மார்க்க வரம்புக்குள்ள நின்னுக்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு கண்மூடித்தனமான நேசம், இன்னைக்கு இந்த காதலிக்கிறவங்க மார்க்கத்தில் வரம்பு மீறாங்களா இல்லையா? ஹராமை செய்யறதுக்கு தூண்டுதலா இருக்குதா இல்லையா? மார்க்கத்தின் வரம்பை விட்டு தாண்டி பாவத்தை செய்யறாங்களா இல்லையா? இந்த மாதிரி எத்தனை உதாரணங்கள் சொல்லலாம். அப்போ பல நேரத்துல ஒரு முஸ்லீம் பெண் இருக்கிறா, ஒரு காஃபிரை, ஒரு இறை நிராகரிப்பாளனை விரும்பிட்டா, அவனோட வாழணுங்கிற ஓடி போயிட்டான். பிறகு அவனுடைய மார்க்கத்துல அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் மாறி போயிடுது. எப்படி? அவன் விரும்பியதை இவன் செய்ய ஆரம்பிக்கிறான். அவனுக்காக வந்து பொட்டு வச்சுக்கிறா, ஹராமானது செய்கிறா, அவனுக்காக கோயிலுக்கு போறான். இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்குறோம். அல்ல அது ஒரு கிறிஸ்டினை கட்டிக்கிட்டா அவனுக்காக சர்ச்சுக்கு போறா. அப்போ என்னாச்சு? அந்த நேசம் குஃபுருக்கும் ஷிர்க்குக்கும் கொண்டு போயிருச்சு. அப்போ மார்க்கத்தின் வரம்பை விட்டு வெளியே போயாச்சு. இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள்ல ஒண்ணு அது குஃபுரு ஷிர்காக இருக்கலாம், அல்லது பிதத்துங்கிற நிலையில இருக்கலாம், அல்லது பாவமாக இருக்கலாம். மார்க்கத்தில் வரம் மீறுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அப்போ ஒருத்தருடைய அந்த பெண், நான் சொன்ன உதாரணத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு கெட்ட அக்கீதா எப்படி நுழையுது? மார்க்கத்தின் வரம்பு விட்டு அவ எப்படி போறா? அந்த காதலன் அவனை எனக்கு பிடிச்சிருக்குது, அவனுக்காக நான் எப்படி வாழுவேன், நான் உயிரே கொடுப்பேன் அப்படிங்கிற மார்க்கத்தை கொடுத்துட்டா. உண்மையில மார்க்கம் அவளுடைய உயிரை விட மேலானது, அதையே கொடுத்துட்டா. உண்மையா இல்லையா? அப்போ வரம்பு மீறல் மிக அபாயமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, முதல் முதல்ல ஷிர்க் இந்த பூமியில தோன்றியதுக்கு காரணமே வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர் அப்படிங்கிற 5 நல்லடியார்கள் மீது அந்த மக்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் கொண்டிருந்த மொஹப்பத், நல்ல அபிப்பிராயம். அவங்க பேரால இவங்க பின்னாடி அவங்கள்ட்டே பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா நூஹ்ல குறிப்பிடுறான், லா ததருன்ன ஆலிஹதக்கும் வலா ததருன்ன வத்தன் வலா சுவாஅன் வலா யகூஸ வயஊக வனஸ்ரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மக்கள் தங்களுக்குள்ள நூஹுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யறாங்க. பிரச்சாரம் செய்யும் போது என்ன சொல்றாங்கன்னா, லா ததருன்ன ஆலிஹத்தக்கும், நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிற தெய்வங்களை விட்டு விடாதீர்கள். வலா ததருன்ன வத்த, வத்தை விட்டு விடாது. வலா சுவா, சுவாவை விட்டு விடாதீர்கள். வலா யஊக் வ நஸ்ரா, வலா யஊக யஊக யகூஸ யகூஸ வ யஊக வ நஸ்ரா, யகூஸையும் யஊக்கையும் நஸ்ரையும் விட்டு விடாதீர்கள், இதெல்லாம் வணங்குங்க அப்படின்னு பிரச்சாரம் செய்றாங்க. இப்ப அந்த 5 பேருடைய பெயர்களை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல குறிப்பிடுறான். சூரா நூஹ் 71வது சூரா 23வது ஆயம். ஷேக் ஃபௌசான் இதுல குறிப்பிடுறாங்க, பல நாடுகள்ல இன்னைக்கு நிறைய கபர்கள் வணங்கப்படுவதற்கும் இந்த மாதிரி வழிகட்ட அக்கீதா நுழைந்ததற்கும் காரணம் என்னன்னு கேட்டா இந்த குலு வரம்பு மீறல் தான் அப்படின்னு, வரம்பு மீறல் மிக முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாங்க.